இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் அடுக்கு மண்டல மாசுபாடு மற்றும் விவசாயத்தில் அதன் தாக்கம் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மண் மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் RM Jayabalakrishnan அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால், வளிமண்டலத்தில் இருக்கும் மாசுகளும் அதன் வேளாண்மை தாக்கமும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த தலைப்பு மிகவும் முக்கியமான தலைப்பாக இடம்பெறுகிறது. ஏனென்றால் அன்றாட நம்ம அருகில் இருக்கக்கூடிய மாசுகள் எவ்வாறு நம்மளை பாதிப்படைய செய்கிறது என்று கண்கூடாக நம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சுற்றுச்சூழல் அப்படி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மக்கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய நீர், நிலம், ஆகாயம் இது எல்லாமே சேர்ந்தது தான் சுற்றுச்சூழல். ஸோ இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு பிரதானமாக தெரியும், நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தாங்க. அது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு தெரியல. என்றைக்கு நம்ம இயற்கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தோமோ அன்னியிலிருந்து இந்த மாசுன்ற ஒரு இது வந்து நம்ம கூட வந்து அதுவும் சேர்ந்து பயணிக்க தொடங்குது. ஸோ இதை நம்ம சமாளித்து நம்ம வாழ்க்கையை வந்து வாழணும். இந்த உயிர்கோள், இந்த உயிரை தாங்கி வளரக்கூடிய கோள், அதாவது உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாமே இந்த சமநிலையில் இருக்கணும். இது ஆங்கிலத்தில் வந்து ஈகோ பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஈகோ பேலன்ஸ் வந்து சரி சதவீதம் சரியாக சமமாக இருந்தால் மட்டுமே தான் இந்த கோள் வந்து நம்ம வந்து உயிர் வாழ தகுதி உள்ள கோளாக இருக்கும். இது என்னைக்கு இந்த சதவீதத்தில் மாறுதல் வருமோ அன்னைக்கு வந்து நம்மளோட உயிர்கோள் வந்து ஒரு நம்ம வாழ தகுதியற்ற உயிர்கோளாக மாறிடும். ஸோ சரி, இது எப்போ இந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள நகரமயமாகுதல், குறுகி வரும் விளைநிலங்கள், இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து பெரிய சவால்கள் நம்மளுக்கு வந்து இந்த வேளாண்மையில் வந்து வந்திருக்கு. ஸோ இது இந்த சவால்கள் எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட தொழில் புரட்சிக்கு அப்புறம் நம்ம வந்து இருக்கிற அந்த ஜன மக்கள் தொகைக்கு அவங்க வாழக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சஃபிஸ்டிகேஷன் லைஃப், அதாவது வந்து ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ வந்து நம்ம நிறைய கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டுபிடிக்கும் போது வெளியேற்றப்பட்ட நச்சு புகைகள் வந்து வளிமண்டலத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த பேருந்துகள், இந்த பேருந்துகளோட எண்ணிக்கை அதிகரித்தல், அது பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுகள், இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணும்போது இந்த கார்பன் நுண்துகள்கள் வந்து வளிமண்டலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிச்சிச்சு. இந்த வளிமண்டலத்தில் இதெல்லாம் சேரும்போது என்ன செஞ்சுச்சுன்னா, இந்த புற ஊதா கதிர்களை உறிஞ்சி வச்சுக்கூடி அதில் வந்து அந்த வெப்பம் வந்து தக்க வைக்கும்போது கீழே இருக்கிற நிலப்பரப்பும் சூடேற ஆரம்பிச்சிச்சு. இந்த சூடு வந்து நம்ம ஐக்கிய நாடுகள் வந்து சொல்லியிருக்கு, ஒரு ஒரு செஞ்சுரி, அதாவது 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து 0.75% ஏறும் அப்படின்னு சென்டிகிரேட் வரைக்கும் உயரக்கூடும் அப்படின்னு கணிச்சாங்க. ஆனால் இப்போ அந்த கணிப்பெல்லாம் பொய்யாகி இருமடங்காக ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதாவது 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை வந்து தர வெப்பநிலை வந்து ஏற ஆரம்பிக்கும். இந்த 3 டிகிரி செல்சியஸ் ஏற ஆரம்பிக்கும் போது இதில் வாழக்கூடிய உயிருள்ள பொருட்களும் உயிரற்ற பொருட்களும் அதோட தன்மையை வந்து இழக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இழக்காது. சரி, இதோட காரணிகள் எல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக வந்து நமக்கு தெரியும், நமக்கு ஒரு தரமான காற்றில் வந்து நைட்ரஜன் வந்து 79% இருக்கும், பிராணவாயுன்ற ஆக்சிஜன் 20% இருக்கும், பிற வாயுக்கள் வந்து 1% குறைவாக இருக்கும். இந்த 1% குறைவாக இருக்கிற வாயுக்களால் நம்ம வந்து ட்ரேஸ் கேஸ், மிகவும் கணிக்க முடியாத அளவான கேஸ்ன்னு சொல்கிறோம். அந்த கேஸில் வந்து carbon monoxide, sulphur dioxide, nitrous oxide, ozone, methane, carbon dioxide இந்த மாதிரியான வாயுக்கள் இருக்குது. இந்த வாயுக்களின் சதவீதம் வந்து ஏறி இறங்கும் போது நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. இதை தான் நம்ம வந்து வளிமண்டல மாசுகள் அப்படின்றோம். இதோட எங்கிருந்து இதெல்லாம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்மளோட மனிதர்களோட செயல்கள்ன்றது ஒரு பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளிலிருந்து, குளிரூட்டி சாதனங்களிலிருந்து, கம்ப்யூட்டரை வந்து நம்ம வந்து கணினியெல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய திரவங்கள்லேருந்து, இது வழியாக எல்லாமே இந்த ஏரோசால் அப்படின்ற ஒரு நுண்துகுகள் எல்லாம் வெளியேறி இந்த வளிமண்டலத்தில் போய் இது வந்து படர்ந்துருக்குது. இந்த வளிமண்டலத்தில் படரும் போது என்ன ஆகுதுன்னா, உள் வரக்கூடிய சூரிய ஒளிக்கதிர் அது வந்து இந்த கார்பன் துகள்களுக்கு மேலே படர்ந்து அது அந்த வெப்பத்தை தக்க வச்சு கொண்டு நமக்கு வந்து ஒரு ஓவன் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஓவன் மாதிரி இந்த துகள்களோட ஆய்வு காலம் ஃபுல்லாக, ஆயுள் காலத்துக்கு ஃபுல்லாக அது வந்து வெப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த வெப்பத்தினால என்ன ஆகுது அப்படி இந்த வேளாண்மைக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செடியோட இந்த உற்பத்தி திறனெல்லாம் கம்மியாகுது அப்படின்னு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சராசரியாக இந்த விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்ச, உலக அளவிய இல்லை, இது ஒரு உலக புவி வெப்பமயமாதல் உலக அளவிய பிரச்சனை. இந்த பிரச்சனையினால நம்ம பிரதான பயிர்களில் வந்து 10 முதல் 20% வரைக்கும் நம்ம வந்து மகசூலை இழக்க நேரிடும் அப்படின்றாங்க. ஸோ இது கூட குறைக்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த எங்கெங்கெல்லாம் இவங்க வந்து இந்த ட்ரேஸ் கேஸ் எல்லாம் வந்து வருதோ அந்த இடத்துலலாம் வந்து மாற்று கிரீன் கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம், மாற்று ரசாயன பொருட்கள் என்ன யூஸ் பண்ணி நம்ம வந்து குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் வேளாண்மை இல்லையே, நம்ம மேய்ச்சல் நிலம் நிறைய இருக்குது, கால்நடைகள் நிறைய இருக்குது, இதுலேயும் நமக்கு வந்து மீத்தேன் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நியூசிலாண்ட்லலாம் ஆய்வுகள் நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க, எப்படி வந்து கால்நடைகள்லேருந்து வரக்கூடிய மீத்தேனை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்மளோட நெல் பயிரிலிருந்து வரக்கூடிய மீத்தேனை எப்படி கட்டுப்படுத்தி பண்ணணும். இப்போ எல்லாமே வந்து கார்பன் நியூட்ரல் ஜீரோ அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு போயிட்டு இருக்காங்க. என்னென்னா, வெளியேற்றக்கூடிய கார்பன் அளவு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை கிரகிக்கக்கூடிய நிறைய செயற்கை இதெல்லாம் கண்டுபிடிச்சி அது எப்படியாச்சும் வந்து கார்பன் டை ஆக்சைடு லெவல் இப்போ இருக்கிறது வந்து நம்ம வந்து 400 ppmன்ற அளவுக்கு போயிட்டுருக்கோம். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டாடணும். இது கொண்டாந்தாலே நிறைய பண்ணணும். அதனால தான் நமக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க, நிறைய மரம் வளருங்க. ஏன்னா மரம் வந்து அதுக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு உள்ளே எடுத்துகிட்டு ஆக்சிஜனாக வெளியில் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது ஒரு பஃபரிங் கெப்பாசிட்டி வரும், நம்மளோட மனிதர்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள பஃபரிங் கெப்பாசிட்டி வரும். அதே மாதிரி இந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறக்கூடிய நுண்துகள்கள் நிறைய வருது. இந்த நுண்துகள்கள், இந்த கருமையான முழுமையாக எரியூட்டப்படாத நுண்துகள்கள் நிறைய இந்த வான்வெளியில் வந்து சேர்றதுனால என்ன ஆகுதுன்னா, செடிக்கு மட்டும் பாதிப்பு இல்லாமல் மனிதர்களுக்கும் நிறைய பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு இதெல்லாம் உண்டாகுது. இதை கண்ட்ரோல் பண்ண தான் இப்போ படிப்படியாக என்ன பண்ணுறாங்க வந்து நமக்கு வந்து பேட்ரி ஆப்ரேட்டடு, இந்த கரும்புகை தள்ளாத கார்பரேட்டரே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது இந்த கரும்புகைகளோட எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்னைக்கு இயற்கையை விட்டு நம்ம வெளியில் வரோமோ, இயற்கையோடு ஒன்றிணைக்காமல் வெளியில் இருந்தோமோ, நம்மெல்லாம் வந்து தண்ணியில் இல்லாத மீன்கள் மாதிரி ஒரு நாள் எல்லாமே மடியிறது வந்து உறுதியாயிடும். அதனால வந்து இயற்கையோட ஒன்றி என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம வந்து இயற்கையோட ஒன்றி செய்யணும் அப்படின்றது தான் இப்போ அரசாங்கம், உலகளாவிய தலைவர்கள் எல்லாமே வந்து மாநாடு போடுறதெல்லாம் இந்த இதுக்காக தான் மாநாடு போட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பயிருக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தா ஓசோன் வந்து நிறைய ஆய்வு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பிரதான பயிரான நெல், கோதுமை, எண்ணெய் பயிர்களான சன்ஃப்ளவரு, மஸ்டர்டு, இதில் எல்லாமே வந்து 20% வரைக்கும் இந்த ஓசோனோட தாக்கம் வந்து அதோட மகசூலை குறைக்குதுன்னு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அதனால என்ன செய்கிறாங்க, இந்த ஓசோனுக்கு வந்து முக்கியமான வந்து குளோரோஃப்ளூரோ கார்பன் வந்து மேலே போடுறதுனால இது ஓசோன் செறிவு வந்து ஆக்சிஜன் இந்த பிராணவாயு வந்து ரெண்டாக பிரித்து O3 நமக்கு ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். இந்த O3 வந்து நிறைய அளவில் இருக்கும்போது கீழே வந்து அது வளிமண்டலத்திலேருந்து கீழே வரும்போது செடிக்கு வந்து நிறைய பாதிப்பு கொடுக்குது அப்படின்ற ஆய்வறிக்கை சொல்கிறாங்க. அது முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பிரதான பயிரோட இதோட தாக்கத்தை பார்த்தீங்கன்னா 10 முதல் 20% வரைக்கும் மகசூலை வந்து குறைக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இதை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு என்னென்னலாம் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா எல்லாம் வந்து அதோட பயிருக்கு முக்கியமான தருணத்தில் முக்கியமான 2-3 ஸ்ப்ரே கொடுக்க சொல்கிறாங்க. இது வந்து நாங்கள் வந்து ஆன்டி ஓசோனன்ட் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்ப்ரேயை கொடுத்தா வந்து நிறைய வந்து அதை வந்து நம்ம மகசூலை வந்து தக்க வைக்கலாம் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கார்பன் துகள்கள் வந்து பெரிய பிரச்சனையாக வந்து நமக்கு வந்து இந்த மகசூலை வந்து குறைக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இதை என்ன செய்கிறாங்க, இந்த கார்பன் துகள்கள் வராத மாதிரி ஓட வெஹிக்கிளை வந்து வடிவமைக்கிறாங்க. இப்போ நம்ம நல்லா பார்த்தோன்னா தெரியும், நீங்கள் வந்து ஒரு நம்ம இந்த நகர்ப்புறத்தில் போனாலே தெரியும், எல்லாருமே வந்து ஒரு பைக்கில் போகிறவங்க எல்லாமே மூக்கு மூடிட்டு தான் போவாங்க. என்னென்னா அவ்வளோ நச்சு புகைகள் வந்து இந்த வாகனங்கள், தொழிற்சாலைகள், பிற தொழில்கள்லேருந்து நிறைய நச்சு புகைகள் இது எல்லாமே வளிமண்டலத்தில் போய் ஒன்று ஒன்றா வந்து அக்யூமுலேட் ஆகும். இந்த அக்யூமுலேட் இந்த தொழிற்சாலைகள்லேருந்து வெளியேறக்கூடிய sulphur dioxide, carbon monoxide, carbon dioxide இதோட சதவீதத்தெல்லாம் என்றைக்கு அந்த காற்றில் அந்த தரத்தோட சதவீதம் மாறுதோ அன்றைக்கே நமக்கு வந்து இது வந்து வளிமண்டல மாசுகள் அப்படின்னு வந்து நமக்கு வந்து ஒரு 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 கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்னா எல்லாம் வந்து இந்த நாங்கள் கீழே உள்ள நம்ம இது வந்து ப்ராசஸ் மாடிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். இதை வந்து அரசாங்கம் வந்து இப்போ பல திட்டங்கள் பல இது வழியாக இது வந்து நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன கடைசியாக நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இது வந்து நம்ம மூதாதையர்கிட்டேருந்து பெற்ற கடனாக கருதாமல் பெற்ற இந்த நம்ம உயிர்கோளில் வாழுகின்ற இதை வந்து நம்மளோட வருங்கால சந்ததியினருக்கு கண்டிப்பாக நல்ல முறையில் கொடுத்தாதான் இது வளமான எதிர்காலத்தை அவங்க நோக்கி போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த புவி உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கே ஒரு கேள்விக்குறியாயிடும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் RM Jayabalakrishnan அவர்களை 09443754922 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு.